ராஜமன்னா,
ராஜமல்லா
ஏ எஜமானே ரஜகிளிய,
ரஜகிளிய
ஏ என்ன பாவம் செய்தேன் ஐயா,
செய்தேன் ஐயோ
இதுவரைக்கும் பிள்ளை இல்லை, இந்த புலக்கோடி வெண்ணவளும்
பிள்ளை இல்லை பெண்ணவளோ
நந்தபுணல் ஊரதில
ஊரதிலே
ஆவை நானும் அடித்தேனா,
அடித்தேனோ
அந்த நரை ஏசினேனா,
ஏதினா
வைத்தார்கள் அடைக்கலத்தை நான் வயிறறிய செய்தேனா, என்னை மலடி நல்ல மலடி என்று
அடைக்கலத்தே வைத்தேனோ மலடி என்று
மக்கள் எல்லாம் பேசுதாரே, என்னை இருசி நல்ல மலடி என்று மன்னா மலடியன் மாநிலத்தார் பேசுவாரா, என்னை மாநிலத்தார் பேசுவாரே பேசு.
பேசுதாரே மலடி என்று என்று பேசுதாரே பேசுதாரே.
ஏ என் கணவா ராஜமன்னா எஜமானே ரஜகிளி, இந்த நந்தமுனல் ஊரதில் இந்த புலக்கொடி பெண்கொடிக்கு எனக்கு மழை பெய்த முச்சத்தில மண்ணளைய பிள்ளை இல்லை, மண்ணளைந்த கையால எனக்கு மடிபிடிக்க மைந்தனில்லை.
இல்லை ஆலே இல்லை
ஏ என்கணவா ராஜமன் நிறகொடத்து தண்ணீரில் எனக்கு நின்றளம்ப பிள்ளை இல்லை, குறகுடத்து தண்ணீரில கோதி வைக்க பிள்ளை இல்லை, நான் கறிக்கரைக்கும் தேங்காயில் எனக்கு கையேந்த பிள்ளையில் என் மண்ணாதி மன்னவர மகுடமுடி ராஜமன்னா, நான் தாயில்லா பிள்ளைகளை தலையதில அடிக்கலையே, நான் மாதா இல்லா மதலைகளை, நான் மாதா இல்லா மதலைகளை நான் மண்டையில அடிகளை.
இல்லை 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 ஆயில இல்லை வேறு மல்லா
ஏ மன்னாதி மன்னவரே மகுடமுடி ராஜமன்னா, நான் காய்க்குகின்ற காலத்தில காய் மாறி போனேனா, பூக்குகின்ற காலத்தில் நான் பூமாறி போனேன்.
அரே மல்லா திலே ஏனோ திலே நேனோ
அங்க எல்லையில ஒரு மரம் ஏலக்காயும் காய்க்குமார், அங்க ஏலக்காயும் காயாமல் ஏன் இனத்திலையும் தாழ்வான்.
மரபோ மாறோ யாமல் வானே
அங்க ஏலக்காயும் காய்ப்பத ஏ ஏலக்காயும் காய்ப்பத ஏன் இனத்தோடு சேர்வத.
எப்போ எப்போ எப்போ
ஏ என்கணவா ராஜமன் எஜமானு ரஜகிளி, அங்க சாலையில ஒரு மரம் ஜாதிக்காயும் காய்க்குமார், அங்க ஜாதிக்காயும் காயாமல் சனத்திலையும் தாழ்வான்.
மல்லா கிளியே மரமோ மரம் யாமல் ஆனே
அங்க ஜாதிக்காயும் காய்ப்பத என் சனத்தோடு சேர்வத.
எப்போ போ
என் மல்லியது ஒரு பாதி எனக்கு மலையாளம் பேருபாத்.
பாத்தி வாரி
நான் மல்லி வைத்து பூஜை செய்ய மதலை இல்லா பாவியான் கொழுந்ததுவும் ஒரு பாதி எனக்கு குற்றாலம் பேருபாத்.
ஆனே பாத்தி வாரி
நான் கொழுந்தெடுத்து பூஜை செய், நான் கொழுந்தெடுத்து பூஜை செய்ய ஒரு குழந்தை இல்லா பாவியானே.
ஆனே.
என் மன்னாதி மன்னா மகுடமுடி ராஜமன்னா,
ஏ ராஜ மன்னா,
இந்த நந்தம்புணல் ஊரதில் நான் தானா மலடானேன், இந்த நாட்டில் வேறு மலடில்லையா மன்னா.
நான் தான் மலடானா இல்லையா மன்னா?
பட்டம் தவறினால் நட்டம் என்பார்கள்.
உண்மைதானே.
பட்டத்தோடு மழை பொழியணும், பருவத்தோடு விதை விதைக்க வேண்டும்.
விதைக்கணும் விதைக்கணும்.
காலம் மாறி விதை விதைத்தோமானால் நட்டம் யாருக்கு?
நட்டம் வந்து நமக்கு இல்லை, கால வயக்காட்டுக்காரனுக்கு தான். ஆமாம்
அதனால் என் கணவா ராஜமன்னா, நான் காய்க்குகின்ற காலத்தில் காய் மாறி போனேனா, நான் பூக்குகின்ற காலத்தில் பூமாறி போனேனா மன்னா
மன்னவா. ஆமோ மன்னா ஆமோ.
என்ற புலக்கொடி பெண்ணானவள் பிள்ளை ஒன்று இல்லாமல் எப்படி அழுது புலம்புகிறாள் தெரியுமா?
ஆமா. என்ன அளவுதான்
என்கணவா ராஜமன்னா,
ராஜமல்லா
என்கணவா ராஜமன்னா,
ராஜமல்லா
நான் கண்ணு நல்ல புளிய மரம்,
புளிய மாறு
கவுரோடும் ஆலமரம், நான் கண்ணுளையும் காயாம
ஆலமரம் காயாமல்
கவுரோடு என்ன பய, நான் பிஞ்சு நல்ல புளிய மரம், நான் பின்னலோடும் ஆலமரம், நான் பிஞ்சிலையும் காயாம
என்ன பாலே புளிய மாறு ஆலமாறு காயாமல்
பின்னலோடு என்ன பய, நான் பருவ நல்ல புளிய மரம்,
என்ன பாலே புளிய மாறோ
பழம்பழுக்கும் ஆலமரம், நான் பருவத்தில காயாம
ஆலமரம் காயாமல்
நாளை பழம்பழுத்து என்ன பய, நான் தரத்து நல்ல புளிய மரம்,
என்ன பாலே புளிய மாறோ
தளிரோடும் ஆலமரம், நான் தரத்திலையும் காயாம
ஆலமரம் காயாமல்
மண்ணா காயா தளிரோடு என்ன பய, நான் தளிரோடு என்ன பய.
ஆமல் என்ன பாலே என்ன பாலே
ஏ என் கணவா ராஜமன் எஜமானே ரஜகிளி, நான் பெண்ணாக பிறக்காமல் மண்ணாக பிறந்தேனானால் அங்க மண்ணெடுக்கும் வேளார் வந்து என்னை மண்கலசம் செய்திடுவார்.
மல்லா கிளியே ஆமல் இல்லே வந்து வாரு
அந்த மாரியம்மா பேர சொல்லி, மண்ணா மாரியம்மா பேர சொல், என்னை மண்டி போட்டு வணங்கிடுவார்.
பேர சொல்லி வாரே
நான் மண்ணாக பிறக்கலையே என்கணவா ராஜமன்னா, நான் பெண்ணாக பிறக்காமல் கல்லாக பிறந்தேனானால் கல்லெடுக்கும் சிற்பி வந்து என்ன கல் சிலையா வடித்திடுவார்.
மேயே மல்லா முஅமல் இல்லால் வந்து
அந்த காளியம்மா பேர சொல்லி, ஏ காளியம்மா பேர சொல், என்ன கையெடுத்து வணங்கிடுவார்.
பேர சொல்லி
நான் கல்லாக பிறக்கலையே.
ஆமோ ஆமம்மா.
ஏ எங்கனவா ராஜமன் எஜமான ரஜகிளி என்ன பெற்றெடுத்த பாதவத்தி.
மன்னா கிளியே
நான் கருவாக சனிக்கும் போது அவ கருமருந்த தின்றாளில் என்ன கருவிலேயே களைத்தாள் இல்லை.
போதே இல்லை இல்லை
நான் உருவாக சனிக்கும் போது அவ உரமருந்த தின்றாளில் என்ன உருவிலேயே களைத்தாளில்.
போதே அதிலே இல்லை
நான் பிள்ளையாக பிறக்கும் போது என் தொப்புள் கொடி அறுக்கும் போது என் கொதவளைய அறுத்தாள் இல்லை.
போதே போதே இல்லை
என் கொதவளைய அறுத்தாளில் அத கூட போட்டு பதைத்தாள் இல்லை.
இல்லை இல்லை.
என் மன்னாதி மன்னா மகுடமுடி ராஜமன்னா, நான் பிள்ளையா பிறக்காம இருந்தால் இந்த விதி எனக்கு வருமா?
ராஜமன்னா கண்டிப்பா வரவே வராது.
வராது.
ஆமா
நான் அன்று பிள்ளையாக பிறக்காமல் இருந்தேனானால் இன்னைக்கு எனக்கு ஒரு பிள்ளை இல்லைன்னு அழணுமா?
ஆமா, அளவே வேண்டாம், அளவே வேண்டாம்.
அழவே வேண்டாம்.
ஆமா,
என் கணவா ராஜமன்னா, என்ன பாவம் செய்தேனோ தெரியவில்லையே மன்னா.
என்னம்மா அம்மன்னா
நாமளுக்கு பின்னால இந்த நாட்டை ஆள்வதற்கு ஒரு குழந்தை இல்லையே மன்னா.
வேணும்ல வேணும்ல
வாழ்ந்திருந்து நாமல் வைகுண்டம் சேரும் காலம் நமக்கு வழி அனுப்ப ஒரு பிள்ளை இல்லையே மன்னா.
காலத்துல வேணும்ல வேணும்ல அங்க
சேர்ந்திருந்து நாமல் சிவலோகம் சேரும் காலம் சேர்ந்து அனுப்ப ஒரு பிள்ளை இல்லையே மன்னா.
கடைசி காலத்துல இல்லையா இல்லையா?
இந்த நந்தம்புணல் ஊரதில் நான் தானா மலடானேன்.
ஆமாம், நாட்டில் வேற மலர் இல்லையா?
இந்த நாட்டில் வேறு மலடில்லையா மன்னா என்ற புலக்கொடி பெண்ணானவள் பிள்ளை ஒன்று இல்லாமல் பெரும் வருத்தத்தை கொண்டு
மன்னா. ஆமண்ணே ஆமண்ணா ஆமோ
என்கணவா ராஜ மன்னா, ஏ என்கணவா ராஜமன்
மன்னா
எஜமானே ரஜகிளி, இந்த நந்தபுணல் ஊரதில் நான் தானா மலடான்.
தானே
என் நாட்டில் வேர் மலடில்லை.
இல்லையோ
என் கையால வளர்த்ததோர்
ஒரே
காராம்பசு மலடால் அங்க ஈனாத கிடாரி ஒன்று ஏ எருமையுமே
ஆச்சி ஒன்று ஆச்சி
அங்க குப்பையில மேய்ந்து வரும் குப்பை கோழியுமே மலடா.
வாரோ ஆச்சி
என் வாசலில வைத்த மரம் அந்த வாழை மரம் பூக்களை, என் முச்சத்தில வைத்த மரம் அந்த முருங்கை மரம் பூக்களை, என் கூட வைத்த தென்னம்பிள்ளை கொல கொலையா காய்த்திரு.
மாரோ அலையாயே மாரோ ஐயே பிள்ளை கிரேகே
நான் பக்கம் வைத்த தென்னம்பிள்ளை அது பாரி போய் இருப்பதன் என் கையால வைத்த மரம், என் கையால வைத்த மரம் ஒரு பால கூட பூக்களைய.
பிள்ளையே கண்ண மாரோ மாரோ ஏ
ஏ மன்னாதி மன்னவரே மகுடமுடியே ராஜமன், எனக்கு கத்தரிக்காய் தோட்டத்தில் காய்பறிக்க பிள்ளை இல்லை, சீனரிக்கா தோட்டத்தில் சிரித்து விளையாட பிள்ளையில், வெள்ளரிக்கா தோட்டத்தில் எனக்கு விளையாட பிள்ளையில், என் மன்னாதி மன்னவர்.
வேறே மல்லா திராயே இல்லை திராயே இல்லை தில இல்லை வேறே
அங்க மாடு அது மனம் சடைத்தால் மாடு மந்தையில காலாறும், குதிரை அது மனம் சடை அது கொட்டாரத்தில் காலாறும், அங்க குருவி வந்து மனம் சடை அது கொப்புளையும் காலாறும், கொக்கு வந்து மனம் சடை அது குளத்திலையும் காலாறும், பாவி நானோ மனம் சடைத்தான், பாவி நானோ மனம் சடை நான் பாங்கினத்தில் விழலாமோ என்று மாந்திரவாதி பெரும்புலையின் மனைவியான புலக்கொடி பெண்ணானவள் பிள்ளை இல்லாமல் பெரும் கவலையை கொண்டு அவ முத்து முத்தா கண்ணீரை முகங்கள் எல்லாம் வடித்தான்.
ஆரோ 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 ஆனாலே ஆ.
ஆட்டப்பந்து அடிக்க சொன்னாங்க. ஆட்டப்பந்து. மேலே இசை கலைஞர்கள் உடனடியாக ஆலயத்திற்கு வருமாறு விழா கமிட்டியார்கள் அழைக்கிறார்கள்.
எம்மா வேலை நல்ல வேலையம்மா, ஏ வேலை நல்ல வேலையம்மா, ஏ விளையாடும் சமயமம்மா, ஏ அம்பிகையே கெங்காதேவி உனக்கு ஒன்றாங்கி ரகமம்மா, ஏ ஓடி வரும் பொன்கிரகம், ஏ இரண்டாங்கி ரகம் அம்மா உனக்கு இருந்தாடும் பொன்கிரகம், ஏ மூன்றாங்கி ரகம் அம்மா உனக்கு முத்து வைத்த பொன்கிரகம், ஏ நாலாங்கி ரகம் அம்மா, ஏ அம்பிகையே கெங்காதேவி ஏ நடந்தாடும் பொன்கிரகம், ஏ ஐந்தாங்கி ரகம் அம்மா உனக்கு அலங்கார பொன்கிரகம், ஏ ஆறாங்கி ரகம் அம்மா, ஏ அம்பிகையே கெங்காதேவி உனக்கு அலங்கார பொன்கிரகம், ஏ ஏழாங்கி ரகம் அம்மா, ஏ எழுந்தாடும் பொன்கிரகம், ஏ எட்டாங்கி ரகம் அம்மா உனக்கு இருந்தாடும் பொன்கிரகம், ஏ ஒன்பதாம் கிரகம் அம்மா, ஏ அம்பிகையே கங்காதேவி உனக்கு ஓடி வரும் பொன்கிரகம், ஏ பத்தாங்கி ரகம் அம்மா உனக்கு பறந்தாடும் பொன்கிரகம், ஏ தாயான கங்காதேவி அவ சப்பரத்தில் மேலையல்லோ அவ சந்தோஷமா வாராளே, அவ ஊரு சுத்தி வாராளே, ஏ உத்தமியால் கங்காதேவி அவ நாடு சுத்தி வாராளே, ஏ நாராயணன் தங்கையம்மா, ஏ தாயான கங்காதேவி அவ சப்பரத்து மேலையல்லோ அவ சந்தோஷமா கொலுவிருக்கா, ஏ தாயான கங்காதேவி அவ கும்பத்து அழகியம்மா, ஏ கோபாலன் தங்கையம்மா, ஏ கரகத்து அழகியம்மா, ஏ கிருஷ்ணனோட தங்கையம்மா, ஏ தாயான கங்காதேவி அவ பச்சை நல்ல பட்டுடுத்தி அவ சப்பரத்து மேலையெல்லாம் அவ சந்தோஷமா வாராளே, அங்க மக்கள் எல்லாம் முன்னடக்க, ஏ கங்காதேவி பின்னடக்க, அங்க கரகத்தை தலையில் வைத்து அங்க மக்கள் எல்லாம் முன்னே வர, ஏ தாயான கங்காதேவி அவ சப்பரத்து மேலையெல்லாம் அவ ஊரு சுத்தி வாராளே, ஏ போடுங்கம்மா ஒரு குலவ, ஏ பொன்னான மணிக்குலவ, ஏ தாயான கங்காதேவி அந்த கங்காதேவி அம்பிகையா அவ செக்க நல்ல சோப்பழகி, ஏ செந்தூர பொட்டழகி, அவ வங்கி நல்ல தலையழகி, ஏ கங்கா தேவியே அவ வாடாமல்லி நரமல்.
யாயாத கங்காதேவி பச்சை நல்ல பட்டுடுத்து புறத்தில் வேலையெல்லாம் சோதமா மாறாள முன்னடக்க கங்காதேவி பின்னடக்க வளையல் வைத்து முன்னடக்க கங்காதேவி பழத்தில் மேலையெல்லாம் சுத்தி வாராளே. அம்மா ஒரு கொலவ பொன்னான மணிக்கொலவ தாயான கங்காதேவி அம்பிகையா என்பதல்ல ஜவப்பழகி செந்தூர பொட்டழகி ஏ நிறமழகி ஏ நிறமழகி
எங்க அம்மாளுக்கு காவலாக அங்க ஆறிலைய முத்துப்பட்ட எங்க மாயா ஆண்டி சுடலையோடு ஏ மாயா ஆண்டி முன்னடக்க ஏ கெங்கா தேவி பின்னே வர அவ சப்பரத்து மேலே எல்லோ ஏ கெங்கா தேவி அவ சந்தோஷமா வாராளே.
மேல எல்லோ
அவ வேப்பங்கோல கையிலெடுத்து ஏ கெங்கா தேவி அவ விளையாடி வருவா.
வாராளோ ஐயா கையில் எடுத்து
அவ சூளயூதம் பொன்பிரம்பு அங்க சொக்கன் தேவி எடுத்துக்கொண்டு அவ சப்பரத்தின் மேலையல்லோ அவ சந்தோஷமா வருவாளா.
பொற்பிரம்பு எடுத்து கொண்டு என் மேல எல்லோ ஏ வருவாளோ
அவ நாடு சுத்தி பார்ப்பாளா.
ஏ பார்ப்பாளா ஏ கங்காதேவி
ஏ கங்கா தேவியே அவ நலமுடனே வருவாளா.
ஆளுவா ஐயா பாப்பாளுவா
அவ கரகத்து அழகியம்மா ஏ கங்கா தேவியே அவ கிருஷ்ணனோட தங்கை
அழகியம்மா ஏ கங்காதேவி தங்கையம்மா அம்மா அழகியம்மா
எம்மா வேலை நல்ல வேலையம்மா ஏ விளையாடும் சமயமாம்மா. அவ சாமநடி சாமம் போல
ஓலே
அவ கம்கீகையா கங்காதேவி அவ சதிய சாம வேலையில
ஓ ஏ
அவ சப்பரத்து மேலையல்லோ
ஓ
அவ சந்தோஷமா வருவாளா.
ஏ
அங்க மக்கள் எல்லாம் முன்னடக்க எங்க மக்களுக்கு பின்னால ஏ தாயான கங்காதேவி அவ சப்பரத்து மேலையல்லோ அம்மா சந்தோஷமா வாராளே.
ஏ ஓ ஏ ஓ
எங்க மாயாண்டி முன்னடக்க ஏ ஆறிலைய முத்துப்பட்டேன் அங்க அம்மாளுக்கு முன்னடக்க ஏ கங்காதேவி பின்னடக்க அந்த உத்தமியா உத்தமியால் பத்தினியா ஏ கங்காதேவி அவ ஊரு சுத்தி ஊரு சுத்தி வருவாளாம்.
ஆமோ. ஆமா. வருவாளோ. ஆமா ஆமா.